நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எஸ்என்ஜே குரூப் சார்பில் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான ரொக்க பரிசுகள் மற்றும் வெற்றி கோப்பைகளை குரூப் சேர்மன் டாக்டர் செந்தில்குமார் வழங்கினார். நாங்குநேரி பைபாஸ் சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் எஸ்என்ஜே குரூப் சார்பில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு நாங்குநேரி தாலுகா அளவிலான ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஆரோக்கியமான உணவு என்ற தலைப்பில் கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டிகள் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு S N J group chairman doctor Senthilkumar தலைமை தாங்கி போட்டிகளில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசுகள், வெற்றி கோப்பைகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரொக்க பணம், வெற்றி கோப்பையும், இரண்டாம் பரிசாக ரூபாய் ஏழாயிரம் வெற்றி கோப்பை, மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரம் ரொக்க பணம் பதக்கம், நான்காம் பரிசாக மூன்றாயிரம் ரொக்க பணம் பதக்கம், ஐந்தாம் பரிசாக ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் பதக்கமும் வழங்கப்பட்டது. ஆறுதல் பரிசாக தலா ஆறு பேருக்கு ஐநூறு ரூபாய் ரொக்கம் பணம் வழங்கப்பட்டது. முன்னதாக சமூக ஆர்வலர்கள் நாங்குநேரி துர்க்கை லிங்கம், களக்காடு நெல்சன், களக்காடு மிதார் முகைதீன், நெல்லை டேவிட் ஆகியோருக்கு சமூக ஆர்வலர் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை மீனவன் குளம் அரசு பள்ளி ஆசிரியர் கருணாநிதி தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மூன்றடைப்பு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகேஷ், எஸ்என்ஜே ஓட்டல் மேலாளர் சுஜி, சமூக ஆர்வலர் முகமது காசிர், செங்குளம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை முத்து சரோஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவில் எஸ்என்ஜே குரூப் அசோசியேட் மேலாளர் கோலப்பன் நன்றி கூறினார்.
இப்போ மகாத்மா காந்தி எடுத்துக்கோங்க, அவர் வந்து அகிம்சையை உலகத்துக்கு கற்றுக் கொடுத்தார். என்ன கற்றுக் கொடுத்தாரா? அகிம்சை. அதே போல ஒவ்வொரு தலைவர்களும், இப்ப சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவுடைய இரும்பு மனிதர் சொல்லுவோம். அதே போல பாத்தீங்கன்னா செத்து வழி அப்படிங்கிற ஒரு கொள்கையை தான் நாட்டில் தமிழ்நாட்டில கப்பல் ஓட்டிய தமிழர் அதாவது சிதம்பரம் வருமானத்தை அந்த வகையில நிறைய இப்ப டாக்டர் அம்பேத்கருடைய சட்டமா.
இந்த அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு விடுத்த நம்முடைய எஸ்என்ஜே குரூப் சேர்மன் அன்புக்குரிய மதிப்புக்குரிய சார் செந்தில் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல செந்தில் சார் அவர்களை எனக்கு அறிமுகப்படுத்திய அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் களக்காடு நெல்சன் அவர்களுக்கும் அன்பு அண்ணன் துர்க்கைலிங்கம் அண்ணனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹோட்டல் திறப்பு விழா அன்று நானும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்தேன். அப்பொழுது நான் எனக்கு செந்தில் சார் அவர்களை பற்றி எனக்கு தெரியாது, முன்ன பின்னே தெரியாது. ஆனால் அந்த திறப்பு விழாவில் சார் அவர்களின் உள்ளம், பரந்த உள்ளம், விரிந்த உள்ளம், மிக இலகிய உள்ளம்.